வணக்கம், என் பெயர் Archana. எங்கள் அப்பா பெயர் ரவி, எங்கள் அம்மா பெயர் பொன்மலர். இருப்பிடம் கும்பகோணம். இன்னைக்கு நான் விநாயகர் பற்றின பாடல் பாட போகிறேன். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கர ஓரத்திலும் அரச மர நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார் வினை தீர்க்கும் பிள்ளையார். ஆற்றங்கர ஓரத்திலும் அரச மர நிழலிலும் வீற்றிருக்கும் பிள்ளையார் வினை தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார் நேரும் துன்பம் யாவும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார் நேரும் துன்பம் யாவும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்யினும் மண்ணாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நிலை நாட்டும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஓம் நமச்சிவாய என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை, ஓம் நமச்சிவாய என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சு நிலை நாட்டுவார், நெஞ்சு நிலை நாட்டுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
இந்த ஐஸு.
பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி உண்ணுவார், கண்ணை மூடி தூங்குவார்.
கவலையின்றி தின்னுவார் கண்ணு.
அவல் பொறி கடலையும் அரிசி கொழுக்கட்டையும் கவலையின்றி உண்ணுவார், கண்ணை மூடி தூங்குவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினமும், கலியுகத்தின் விந்தையை காண வேண்டி அனுதினமும் எலியின் மீது ஏறி இஷ்டம் போல சுற்றுவார், எலியின் மீது ஏறி இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். நன்றி, வணக்கம்.